டெய்லியும் ஆயிரக்கணக்கான பேர் இந்த பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்போம். நிறைய வெஹிக்கிள்ஸில் வந்து நம்ம போகிறோம். இந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் படிக்கும்போது நடராஜா சர்வீஸ் தான். ஸோ நானே என் தங்கச்சி என் மாமா பையன் நாங்கள் 3 பேர் தான் ஒன்றா ஸ்கூல் போவோம். நடந்து போயிட்டு நடந்து வந்துருவோம். அப்போல்லாம் வந்து எதுவுமே நடந்ததே கிடையாது. ஒன்ஸ் வந்து காலேஜுக்கு வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து டெய்லியும் ஹாஸ்டல்ல இருந்து காலேஜுக்கு வந்து பஸ்ஸில் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே ஒர்க்குக்கு வந்த பின்னாடி இங்கேருந்து ஊருக்கு போகிறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைட் ட்ராவலில் தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் எனக்கு பஸ்ஸு கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். அதே டைமில் பார்த்தீங்கன்னா ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே நைட்டு கிளம்பி போகிறனால எனக்கு லீவ் இல்லாமல் இருக்கும். ஸோ வந்துட்டு நமக்கு அந்த பே அவுட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதனால நம்ம வந்து லீவ் இல்லாமல் நைட்டு கிளம்பினா காலையில் வீட்டுக்கு போயிடலாம், அந்த மாதிரி ஒரு பிளானில் தான் எப்போவுமே போவோம். அந்த மாதிரி டைமில் நிறைய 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 ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இருக்க லேடிஸ்மே வந்துட்டு யார்கிட்டயாவது இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்ககிட்ட ஜஸ்ட் அப்படி பேசும்போதே சொல்லுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது இன்னைக்கு வரைக்கும்னு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் பார்த்தீங்கன்னா சூப்பராக தாளிச்சு எடுத்திருந்தேன். நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன், அதனால தான் போட்டிருக்கேன்.